வணக்கம். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி மூன்று புதன்கிழமை மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு வெளியிடப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. இது இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை ஆய்வறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை தொகுப்பு, இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு. மழை நிலவரம். தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி, ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி எட்டு சென்டிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி ஆறு சென்டிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி, கழு கமுதி ராமநாதபுரம், கமுதி ஏஆர்ஜி ராமநாதபுரம் ஐந்து சென்டிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி, நாகர்கோவில் கன்னியாகுமரி, முக்கடல் அணை கன்னியாகுமரி, நாகர்கோவில் ஏஆர்ஜி கன்னியாகுமரி தலா நான்கு சென்டிமீட்டர், நெய்யூர் ஏடபிள்யூஎஸ் கன்னியாகுமரி, கன்னடையன் அணைக்கட்டு திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி, பெருஞ்சாணி அணைக்கட்டு கன்னியாகுமரி தலா மூன்று சென்டிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம், விளாத்திக்குளம் தூத்துக்குடி, ரணியல் இரணியல் கன்னியாகுமரி, புதன் அணை கன்னியாகுமரி, சிங்கம்புணரி சிவகங்கை, தக்கலை கன்னியாகுமரி, முள்ளங்கினா விளை கன்னியாகுமரி, மணிமுத்தாறு திருநெல்வேலி, மூளைக்கரைப்பட்டி திருநெல்வேலி தலா இரண்டு சென்டிமீட்டர், கோழிப்போர் விளை கன்னியாகுமரி, திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம், மேலும் கன்னிமார் கன்னியாகுமரி, களக்காடு திருநெல்வேலி மாவட்டம், காயல்பட்டினம் தூத்துக்குடி தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலை நிலவரம். அதிகபட்ச வெப்பநிலை ஈரோடு, கரூர் பரமத்தி, மதுரை விமான நிலையம், தஞ்சாவூர் ஆகிய இடங்களில் முப்பத்தொம்போது டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. எங்கெங்கெல்லாம் பாருங்க, ஈரோடு, கரூர் பரமத்தி, மதுரை விமான நிலையம், தஞ்சாவூர் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். நல்லா புரிஞ்சுக்கணும். முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி, முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு டிகிரி. ஆக எவ்வளோ பதிவாயிருக்கு? நூற்றி ரெண்டு தான். ஆனால் நம்ம அனுபவிக்கிறது எவ்வளவா இருக்குது? ரொம்ப அதிகம் போல் தெரிகிறது. காரணம், புழுக்கம் அதிகமாக இருக்கிறது, காற்று லேசாகி மேலெழுந்து விட்டது, வெப்பம் அதிகம் போல் உணரப்படுகிறது, ஆக்சிஜன் பற்றாக்குறை நிலவுகிறது. இதன் காரணமாக முப்பத்தி ஒன்பது டிகிரியை ஏதோ நூற்றி பத்து டிகிரி போல் நாம் உணர்கிறோம்.
ஈரோடு, கரூர் பரமத்தி, மதுரை விமான நிலையம், தஞ்சாவூரில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதிகளில் கரூர் பரமத்தியில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. பாருங்கள், கரூர் பரமத்தியில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தொம்போது, இரவு நேர குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து. ஓகேயா? அடுத்தபடியாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. எனினும் ஒரு சில இடங்களில் சற்று குறைந்துள்ளது. முப்பத்தி ஒன்பதுங்கிறது குறைவு. நேற்றைக்கு முப்பத்தொம்போது புள்ளி ஐந்து இருந்துச்சு. அப்போ இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது என்பது சற்று குறைவு தானே, குறைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பை ஒட்டி இருந்தது. ஓகே, அதான் தெரிவிக்கப்பட்டிருக்கு, இயல்பை ஒட்டி இருந்துச்சுன்னு. அப்போ நாம் அனுபவிக்கிற வெப்பம் இயல்பான வெப்பம். பத்தாண்டு சராசரியில் எவ்வளோ வெப்பமோ அந்த வெப்பம் தான் இப்போது இன்றைய தேதியில் பதிவாயிட்டு இருக்கு. தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தொம்போது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகிறது. கடலோர பகுதிகளில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதி உட்பட முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் பதிவாகிறது. உள்ள முப்பத்தி நாலு டு முப்பத்தொம்போது, கடலோரம் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ். மலைப்பகுதிகளில் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தொன்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகி உள்ளது. ஆக அதிகபட்ச வெப்பநிலையே முப்பத்தொம்போது தான் செல்சியஸ். அடுத்தபடியாக இருபத்தி நான்கு மணி நேர வெப்பநிலை மாறுதல் அதிகபட்ச வெப்பநிலையில் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கணிசமாக குறைந்திருந்தது திருநெல்வேலி மாவட்டத்தில். என்ன, நேற்றைக்கு நல்ல மழை, கணிசமாக குறைந்திருந்துச்சு. ஏனைய மாவட்டங்களில் பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. வெப்பம் கூடவும் இல்லை, குறையவும் இல்லை, மாற்றம் ஏதும் இல்லை. திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் வெப்பநிலை சற்று குறைந்திருந்தது. அடுத்தது வானிலை முன்னறிவிப்பை பார்ப்போம். அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதிகளுக்கு மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது இந்திய வானிலை ஆய்வுத்துறையினோட வானிலை முன்னறிவிப்பு, இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை முன்னெச்சரிக்கை அறிவிப்பு. அதன் அடிப்படையில் வானிலை அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் தமிழக கடலோர பகுதிகளுக்கு மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அடுத்தது இன்னொன்று, தென்னிந்திய பகுதிகளுக்கு மேல் வளிமண்டலத்தில் கீழடுக்கு பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. கீழடுக்கு சுழற்சி கிடையாதுங்க. தென்னிந்திய நிலப்பகுதியில் கிழக்கு திசை மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. அதாவது காற்று குவிதல் நடைபெறுகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைக்கு வானிலை எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட். தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், வட தமிழகத்தில் ஓரிடங்கள் இடி மின்னலுடன் கூடிய மழை, மிதமான மழை பெய்யக்கூடும். அடுத்தது நாளை இருபத்தி நான்காம் தேதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுச்சேரி, காரைக்கால் உட்பட லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். இன்னைக்கு தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாளை ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே ஓரிரு இடங்களுக்கு மட்டும்தான் மழைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட அறிக்கை. இருபத்தஞ்சு முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்கள் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓரிரு இடங்கள். அப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஓரிரு இடங்கள் தான் சொல்லியிருக்காங்க மழை. அடுத்தபடியாக அதிகபட்ச வெப்பநிலையை பற்றிய முன்னறிவிப்பு. அதிகபட்ச வெப்பநிலை மாறுதல் போக்கு இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்துக்கான வாய்ப்பு குறைவு எனினும் சில இடங்களில் சற்று உயர்ந்து இருக்கக்கூடும். அவ்வளோதான், பெரிய மாற்றம் இல்லை, ஆனால் சற்று உயர்ந்து இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக சென்னை மற்றும் புறநகர்களுக்கான வானி புறநகருக்கான வானிலை முன்னறிவிப்பு. இன்று இருபத்தி மூணாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தொம்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஏதும் இல்லை. ஓகே, அடுத்தபடியாக மழைப்பொழிவு எப்படி இருந்தது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் தான் பெய்யணும். நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. நூறு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், நூறு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர். அதாவது ஐந்து சென்டிமீட்டர் பெய்யணும், பத்து சென்டிமீட்டர் பெய்திருக்கு. நூற்றி பத்து சதவீதம் அதிகமான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு, நூற்றி பத்து சதவீதம். வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இன்னும் அதிகமாக இருப்பதாக நம்முடைய அறிக்கையிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் மழை இருக்குன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறதுனால பொறுத்திருந்து பார்ப்போம். இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட ஆய்வறிக்கை. இணைந்தே இருங்கள். நன்றி.